எவ்வளவு பெரிய வீரராக இருந்தாலும் 10 கோடியை தாண்டி பிட் செய்ய தயங்கும் சிஎஸ்கே இந்த வீரரை தங்கள் அணியில் இணைக்க 25 கோடி வரை கொடுக்க தயாராக இருந்தது. அவர்தான் கேமரூன் கிரீன். அப்படி இவரிடம் என்னதான் இருக்கிறது? யார் இந்த கேமரூன் கிரீன்? வேகத்துக்கென்றே பெயர் போன ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் 1999ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி பிறந்தார். சிறு வயதிலிருந்தே கிரிக்கெட் மீது ஆர்வம் கொண்ட கேமரூன் கிரீன் தன்னுடைய 10வது வயதில் லீக் போட்டிகளில் ஆடத் தொடங்கினார். தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த அவர் 16 வயதில் மேற்கு ஆஸ்திரேலியா பிரீமியர் லீகில் களமிறங்கினார். அவருக்கு ஆரம்பமே அட்டகாசமாக அமைந்தது. பேட்டிங் மட்டுமல்லாது பவுலிங்கிலும் அவரது ஆட்டம் பலரது கவனத்தை பெற்றது. அண்டர் 19 தேசிய லீகில் சராசரியாக 82 ரன்கள் மற்றும் 20 விக்கெட்டுகளை எடுத்ததன் மூலம் பல அணிகளின் கவனத்தை பெற்றார். ஆனால் காயங்கள் காரணமாக பேட்டிங்கில் கவனம் செலுத்த தொடங்கினார். ஆரம்ப காலத்தில் கேமரூன் கிரீன் ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டராக கருதப்பட்டார். ஆனால் காயம் காரணமாக பேட்டிங்கில் அதிக கவனம் செலுத்த தொடங்கினார். இது அவரது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது. பிறப்பதற்கு முன்பே அவருக்கு சிறுநீரக நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இது அவரது உடல்நிலையை பாதித்தது. இருப்பினும் இந்த சவால்களை மீறி அவர் தனது கிரிக்கெட் கனவுகளை தொடர்ந்தார். இந்த ஆரம்ப கால அனுபவங்கள் அவரை ஒரு உறுதியான வீரராக உருவாக்கின. கேமரூன் கிரீனின் உள்நாட்டு கிரிக்கெட் பயணம் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா அணியுடன் தொடங்கியது. 2017ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி பாகிஸ்தான் அணிக்கு எதிரான லிஸ்ட் ஏவில் அறிமுகமானார். அதே ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி ஷெஃபீல்ட் ஷீல்ட் சீசனில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் அறிமுகமானார். அந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்தார். 2018-19 பிக் பாஷ் லீக் சீசனில் பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணிக்காக T20யில் அறிமுகமானார். 2019-20 ஷெஃபீல்ட் ஷீல்ட் சீசனில் குயின்ஸ்லாந்துக்கு எதிராக 87 மற்றும் 121 ரன்கள் அடித்து பேட்டிங்கில் பிரேக் த்ரூ செய்தார். 2021ஆம் ஆண்டு மார்ச்சில் குயின்ஸ்லாந்துக்கு எதிராக 251 ரன்கள் எடுத்து தனது முதல் டபுள் செஞ்சுரியை பதிவு செய்தார். IPL 2023ஆம் ஆண்டு அவர் மும்பை இந்தியன்ஸ் அணியால் 17.5 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்டார். ஆனால் ஒரு சீசனுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு ட்ரேட் செய்யப்பட்டார். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரியில் கிளவுசெஸ்டர் அணியுடன் 5 கவுண்டி சாம்பியன்ஷிப் போட்டிக்கு ஒப்பந்தம் செய்து 3 செஞ்சுரிகளை அடித்து அசத்தினார். இந்த உள்நாட்டு கிரிக்கெட் அனுபவங்கள் அவரை சர்வதேச அரங்குக்கு தயார்படுத்தியது. கேமரூன் கிரீனின் சர்வதேச அறிமுகம் 2020ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு எதிராக நடந்தது. டிசம்பர் 20ஆம் தேதி ஒரு நாளில் அறிமுகம், டிசம்பர் 17ஆம் தேதி டெஸ்ட் கிரிக்கெட்டில் அறிமுகம், 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் 5ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிராக T20யில் அறிமுகம் என அவர் சர்வதேச அரங்கில் தனது காலடி தடத்தை பதித்தார். அவரது சர்வதேச பயணத்தில் பல முக்கியமான தருணங்களும் உள்ளன. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு ஆகஸ்டில் ஜிம்பாப்வேக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் 5 விக்கெட்டுகளை எடுத்தார். நியூசிலாந்துக்கு எதிராக கடினமான சேசிங்கில் 89 ரன்கள் அடித்து பிளேயர் ஆஃப் the match விருதையும் பெற்றார். 2022-23ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு எதிரான T20 தொடரில் 2 அரை சதம் அடித்தார். 2022 T20 உலகக்கோப்பை அணியில் ஜாஸ் இங்கிலீஷுக்கு இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்டாக சேர்க்கப்பட்டார்.
டிசம்பர் 2022இல் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான பாக்ஸிங் டே டெஸ்டில் முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை எடுத்து முதல் டெஸ்ட் 5 விக்கெட்டுகளை பெற்றார். 2023 பார்டர் கவாஸ்கர் டிராஃபியின் நான்காவது டெஸ்டில் அகமதாபாத்தில் முதல் டெஸ்ட் செஞ்சுரி அடித்தார். 2023 ODI உலகக்கோப்பை அணியில் சேர்க்கப்பட்டு இந்தியாவுக்கு எதிராக அறிமுகமாகி 47 ரன்களை அடித்தார். 2023 ஆஷஸ் தொடருக்கு பிறகு டெஸ்ட் அணியிலிருந்து நீக்கப்பட்டார். ஆனால் 2024ஆம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடரில் டேவிட் வார்னரின் ஓய்வுக்கு பிறகு நம்பர் 4 இடத்தில் மீண்டும் சேர்க்கப்பட்டார். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 29ஆம் தேதி நியூசிலாந்துக்கு எதிராக 174 ரன்கள் அடித்து இரண்டாவது டெஸ்ட் செஞ்சுரியை அவர் பதிவு செய்தார். ஜாஷ் ஹேசல்வுட்டுடன் இணைந்து 10வது விக்கெட் பார்ட்னர்ஷிப்பாக 116 ரன்கள் சேர்த்தது இவரது கரியரில் ஒரு முக்கியமான தருணமாகும். அண்மையில் நடந்து முடிந்த 2026 IPL ஏலத்தில் 25.2 கோடிக்கு ஏலம் போயுள்ளார். இதன் மூலம் IPL mini ஆக்ஷனில் அதிக தொகைக்கு ஏலம் போன வீரர் என்ற சாதனையை இவர் படைத்துள்ளார். Cameron Green Australia கிரிக்கெட்டின் எதிர்கால நட்சத்திரம். அவரது திறமை, உறுதி மற்றும் பல்துறை திறன் அவரை உலகின் சிறந்த ஆல்ரவுண்டர்களில் ஒருவராக உருவாக்கியுள்ளது. எதிர்காலத்தில் அவர் இன்னும் பல சாதனைகளை படைப்பார் என்பது உறுதி. அவரது பயணம் இளம் கிரிக்கெட் வீரர்களுக்கு உத்வேகமாக அமைகிறது.